Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரட் முட்டை மட்டும் இருந்தால் போதுங்க. ஈஸியாக வந்து பத்தே நிமிஷத்தில் இந்த Snacks நம்ம பண்ணிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்ப நேரம் இந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்குங்க. இந்த Masala Bread Fry வந்து எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரட் துண்டுகள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு பிரட் துண்டுகள் வந்து எடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து ரெண்டாக வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ் ப்ரெட்டாக யூஸ் பண்ண மாதிரி இருந்தால் மூணாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது மீடியம் சைஸுன்றதுனால நான் ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா பிரட் துண்டுகளையும் நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி இதே போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ரெண்டு முட்டையை வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இந்த ஆறு பிரட் துண்டுங்களுக்கு ரெண்டு முட்டை வந்து கரெக்டாக இருக்குங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் முட்டையை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. உடச்ச முட்டையோட கால் டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மேகி மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலா உப்பு எல்லாம் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டுக்கு தேவையான இந்த முட்டை மிக்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இது நம்ம சைடில் இருக்கட்டுங்க. இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு பிரட் கிரம்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. பிரட் கிரம்ஸ் இல்லைனா கூட வீட்டில் ரஸ்க் இருந்தாக்கா அது மிக்சியில் போட்டு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து பிரட் கிரம்ஸ் வந்து ரெடி ஆகிடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுக்க பிரட் துண்டுகள் ரெடியாக இருக்குது. அந்த முட்டை மிக்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த முட்டை மிக்ஸில் நம்ம கட் பண்ணி வச்ச பிரட் துண்டுகளை சேர்த்துட்டு அந்த முட்டை மசாலா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து படுற அளவுக்கு நல்லா நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் பண்ணி எடுத்த பிறகு பிரட் க்ரம்ஸில் போட்டு அந்த பிரட் க்ரம்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த முட்டை வந்து மசாலா வந்து வெளில வராமல் இருக்கும். நம்ம ப்ரெட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் எல்லா பக்கமும் இந்த பிரட் க்ரம்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற பிரட் துண்டுகளும் இதே மெத்தடில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டில் ஒரு முட்டையில் ஒரு டிப்பு, அதுக்கப்புறம் பிரட் க்ரம்ஸ் ஒரு டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லா பிரட் துண்டுகளும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பிரட் துண்டுகளை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. ஹீட்டான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பிரட் துண்டுகளை வந்து சேர்த்துக்கலாங்க. ப்ரெட்டு சேர்த்த பிறகு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா நம்ம பிரட் க்ரம்ஸ் சேர்த்தனால மேலே மட்டும் சீக்கிரமாக கலர் வந்துருங்க, உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ப்ரெட்டை வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரேடியாக சேர்க்காம ஒரு நாலு நாலு பீசஸாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டு சேர்த்தோடனே உடனே மிக்ஸ் பண்ணோடனே ஒரு ஃபைவ் செகண்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் நல்லா கோல்டனாக ப்ரௌனாக வரைக்கும் இந்த ப்ரெட்டை வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ப்ரெட்டோட கலர் வந்து நல்லா மாறிட்டு இருக்குது. நல்லா ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ரெட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ப்ரெட் நல்லா கலர் மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த Masala Bread Fry ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற பிரட் துண்டுகளை நம்ம பேட்ச் வைஸாக போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
பொதுவாக ப்ரெட்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக குடிக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம முட்டையில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸை போட்டு செய்யும்போது எண்ணெய் வந்து அதிகமாக வந்து அப்சர்வ் பண்ணாமல் கரெக்டான வந்து வந்துருந்துங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காமல் சூப்பராக இருந்துச்சு அந்த ஸ்நாக்ஸு. அவுட்ரு ஃபுல்லாக நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. வெறும் முட்டை ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும். ஈஸியாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் நம்ம பண்ணிடலாங்க. கண்டிப்பாக குழந்தைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது கூட டொமேட்டோ கேச்சப் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்குங்க சாப்பிட்றது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி வேணுனாக்கா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.